அதிமுகவில் மாவட்ட வாரியாக கள ஆய்வு கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு இந்த கள ஆய்வு கூட்டங்கள் பயன்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. மாவட்டந்தோறும் முன்னாள் அமைச்சர்கள் போய் இந்த கள ஆய்வு கூட்டங்களை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கு கிளை அளவில், ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த ஆய்வு கூட்டங்களில் கலந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது திருநெல்வேலியை தொடர்ந்து இப்போ மதுரையிலும் வந்து அடிதடி ஆகியிருக்கிறது. ஒரே இரத்த களரியாக நடக்கிறது. ஏற்கனவே திருச்சிக்கு திண்டுக்கல் சீனிவாசன் போய் பேசும்போது அங்கு ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. திண்டுக்கல் சீனிவாசன் ஏடாகூடமாக உளரக்கூடியவர் என்று தெரிந்தே அவரை வேண்டுமென்றே edappadi palanisamy கல ஆய்வு கூட்டத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். திருச்சி மாவட்டத்தில் அதிமுகவில் ஒரு பெரிய கலகத்தை இப்போது திண்டுக்கல் ஏற்படுத்தி விட்டார் என்று அங்கு இருக்கக்கூடிய அதிமுக புலம்புவதை கேட்க முடிகிறது. பொதுவாக அதிமுகவில் என்னதான் பிரச்சனை? முன்னாள் அமைச்சர்கள் போகும் இடமெல்லாம் அடிதடி நடக்கிறது. இன்னும் யாரும் முன்னாள் அமைச்சர்களே சட்டையை பூச்சி அடிக்க வரலையே தவிர்த்து மீதி எல்லா சம்பவங்களும் ஆங்காங்கே கூட்டங்கள் நடக்கக்கூடிய கல்யாண மண்டபங்களில் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் நமக்கு ஏற்படுகிறது. இந்த குழப்பம் நமக்கு மட்டும் இல்லை, அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கே இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்த குழப்பத்துக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பல காலமாக நம்ம சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், கவர்ச்சியான ஒரு தலைமை இல்லை அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம். அதற்காக edappadi palanisamy கவர்ச்சிகரமாக உடை அணிந்து வந்து தொண்டர்களை கவர வேண்டும் அப்படின்லாம் வந்து நாம சொல்லலை. ஆனாலும் எடப்பாடியின் தலைமையை அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுகவுக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு மரபு இருக்கிறது. அதிமுக தொண்டர்களுக்கு தங்களை யார் தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புக்குள் edappadi palanisamy அடங்கவில்லை அப்படிங்கிறதா இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த இரத்த களரியான சமாச்சாரங்கள் எல்லாம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. அதிமுகவில் என்னதான் நடக்குதுன்னு இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்ப்போம். Welcome to news roast. Jayalalithaa மறைவுக்கு பிறகு அதிமுக தலைமை முதல் முறையாக தொண்டர்களை களத்தில் போய் இப்பதான் பார்க்குது. இதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது பெரிய பெரிய பதாகைகளை எல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வச்சு edappadi தான் ஒரு கெத்து, தான் ஒரு தலைமை, தான் ஒரு ஆளுமை அப்படின்னு காமிச்சிக்கிட்டாரு. ஆனால் அப்படி இல்லாமல் நேரடியாக அதிமுக கூட்டங்களுக்கு இப்போதான் முன்னாள் அமைச்சர்களை அனுப்பி தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம வந்து 10 தேர்தலாக தொடர்ச்சியாக தோல்வி அடைந்திருக்கிறோம், நமக்கு வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே போகிறது, தொண்டர்களோட மனநிலை என்னங்கிறத வந்து பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, அவங்க கிட்ட பேசிட்டு வந்து சொல்லுங்க என்பதை போல முன்னாள் அமைச்சர்களை எல்லா மாவட்டத்துக்கும் edappadi palanisamy அனுப்பி வைத்திருக்கிறார். தொண்டர்களுடைய குமுறல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கவர்ச்சிகரமான தலைமை இல்லை என்பதுதான். இது வந்து அதிமுக தொண்டனுடைய ஒரு அடிப்படை எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எம்ஜிஆர் சினிமாவில் நடித்தார், ஒரு கவர்ச்சிகரமான ஹீரோவாக, ஒரு வீரமான ஆண்மகனாக அவர் சினிமாலெல்லாம் நடித்தார். அதனால கவரப்பட்டு தான் அந்த கட்சிக்கே நிறைய தொண்டர்கள் உருவானாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அப்படியான ஒரு கவர்ச்சியான தலைமையாக ஜெயலலிதா வந்து அமர்ந்தாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆரை போல சினிமாக்களில் வீரத்தை காமிக்கலனாலும் கவர்ச்சியை காட்டி அவருக்குன்னு தனியாக ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருந்தார்கள். அந்த ரசிகர் பட்டாளமும் சேர்ந்து கொண்டு அதிமுகவினர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கவர்ச்சியான ஒரு தலைமை என்கிறத அவங்க ஃபில்லப் பண்ணாங்க. அதுபோல edapadiக்கு எந்த விதமான ஒரு பின்புலமும் இல்லை. edapadi சினிமாவிலேயோ நடித்தது கிடையாது. edapadi Jayalalithaa மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான தலைமையும் கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் edapadi நமக்கு தலைமை தாங்குவதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஆரம்பத்திலிருந்தே தொண்டர்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் கூட 2016க்கு பிறகு முழுமையாக அந்த ஆட்சி காலத்தை வந்து edapadi முடிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அது edapadiயுடைய ஆளுமை காரணமாக இல்லை, கட்சி அவருடைய கட்டுக்குள் இருந்தது என்பதற்கு வந்து காரணமாக இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, டெல்லியில் இருந்த ஒன்றிய அரசுக்கு, பாஜக அரசுக்கு edapadi மண்டி போட்டு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றி கொண்டார் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், வெளிப்படையாக தெரிந்த ஒரு விஷயம்தான். தேர்தல் என்று வரும்போதுதான் தொண்டர்கள் சுணக்கம் அடைந்திருக்கிறார்கள். இரட்டை இலைக்கு வழக்கமாக வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். அவர்கள் அதிமுகவை விரும்பவில்லை, அதிமுக தலைமையில கவர்ச்சி இல்லை, அதிமுக தலைமை முன்பு போல தாராளமாக நடந்து கொள்வதில்லை அப்படிங்கிறதெல்லாம் காரணமாக இருந்தது. தாராளமாக என்று இங்கு எந்த அடிப்படையில் சொல்கிறோம் என்றால், அதிமுக என்பது அடிப்படையில் ஒரு கட்சியே கிடையாது. அதிமுக என்பது ஒரு பிசினஸ். அதிமுக என்கிற இந்த பிசினஸ்ல தொண்டர்களில் தொடங்கி தலைமை வரை இருக்கக்கூடியவர்கள் அதுல காசை போட்டு காசை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்சியை வந்து இது நாள் வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அந்த கட்சிக்கு கொள்கையோ சித்தாந்தமோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1970களில் இந்தியாவில் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் ஊழலுக்கு எதிராக ஒரு இயக்கத்தை கட்டமைச்சார். அந்த இயக்கம் சார்பாக ஜெயபிரகாஷ் நாராயணன் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அது என்னன்னே தெரியாது எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆர் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனை எதிர்க்க போகிறோம், ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கு எதிராக இயக்கம் நடத்த போகிறோம் அப்படின்லாம் எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆர் அது மாதிரி சொல்வதற்கு என்ன காரணமாக இருந்தது? எம்ஜிஆருக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன் யாருன்னே தெரியாதுங்கிறதான் ஒரு மெயினான பிரச்சனை. ஒரு காந்திய தொண்டர் அவர் வந்து சுதந்திரத்திற்கு பின்னாலான ஆட்சிகளை எல்லாம் பார்த்து மனம் விரும்பி நாடு வந்து சுதந்திரம் அடைந்து 25 ஆண்டுகள் ஆகிறது. நாட்டில் ஊழல் வந்து தலைவிரித்து ஆடுகிறது. அதிகார வர்க்கம் வந்து மேலும் மேலும் மக்களை வந்து நலிவுக்கு உள்ளாக்குகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்ததை போன்ற ஒரு அடக்குமுறை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய இயக்கத்தை வந்து பீகாரில் ஆரம்பித்தார். பீகாரில் ஆரம்பித்த அந்த இயக்கம் உத்தரப்பிரதேசம், குஜராத்னு எல்லாம் பரவி வட இந்தியா முழுக்கவே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து வந்தது. அதுதான் பின்னால் வந்து 1977 ஆட்சி மாற்றத்துக்கும் காரணமாக இருந்தது ஜேபி இயக்கம் தான். அந்த ஜேபி இயக்கம் நடந்த போது தமிழ்நாட்டுக்கு ஜேபியை அழைத்து வந்து கூட்டத்தை போட்டவர்கள் திமுகவினர். திமுகவினருக்கு ஜேபியை கூப்பிட்டு வந்து தமிழ்நாட்டில் கூட்டம் போடணும், ஜெயபிரகாஷ் நாராயணன் இந்தியில பேச போறாரு, அதை ஒருத்தர் வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண போறாரு, அதனால திமுகவுக்கு வாக்கு வங்கியா என்ன லாபம் அப்படின்லாம் திமுக யோசிக்கல. திமுக கொள்கை ரீதியாக யோசித்தது. அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கம் ஓவரா போயிட்டு இருக்குது, இது வந்து நாம பேசி கொண்டிருக்கக்கூடிய மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு விஷயம், இது அடக்குமுறைக்கு எதிராக நாம பேசணும். அது மாதிரி வட இந்தியாவில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு வந்து இங்கே பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் திமுக பேச வச்சது. திமுக அது போல ஒருவரை கூப்பிட்டு வந்து பேச வைக்குதுன்னா அவர் நம்முடைய எதிரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு எம்ஜிஆர் நினைத்தார். இப்படியாக எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவுக்கோ அதிமுகவுக்கோ ஒரு பிரச்சனையில முடிவெடுக்கிறது அப்படின்னா திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்குது, அதுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை நம்ம எடுத்துட்டா போதும் அப்படிங்கிறதா அவர்கள் கட்சி நடத்துவதற்கு வசதியான ஒரு விஷயமாக இருந்தது. அதனால தான் சொல்றோம், அதிமுக என்பது கட்சி அல்ல, அது ஒரு பிஸ்னஸ். அதிமுகவில் தலைமையில் தொடங்கி தொண்டர்கள் வரைக்கும் அதில் அதன் மூலமாக லாபம் வரும் வரைக்கும் அதில் இருப்பாங்க. லாபம் வராதுன்னா அந்த பிஸ்னஸை வந்து இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. 1989 அப்படிதான் ஆச்சு. இனிமேல் இந்த பிஸ்னஸ் வேலைக்கு ஆகாதுன்னு நினைச்சவங்க அன்னைக்கு அதிமுக விட்டு விலகி போனார்கள். திரும்பவும் அதிமுக ஒருங்கிணைந்தது. ஒருங்கிணைந்த போது மறுபடியும் இந்த பிஸ்னஸ் செல்லுபடி ஆகும் என்கிற நம்பிக்கை வந்தவர்கள் மறுபடியும் அதிமுகவுக்கு வந்தார்கள். அதிமுகவுடைய கடைமட்ட தொண்டனுக்கு கட்சியிலிருந்து காசு கிடைக்கிற வரைக்கும் தான் அவன் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பான். இது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அறிந்த உண்மை. edapadi இந்த உண்மையை புரிந்து கொள்ளவில்லை அல்லது தொண்டனுக்கு பங்கு போவதை அவர் விரும்பவில்லை. முடிஞ்ச வரைக்கும் நாம 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க போகிறோம், அதில் எவ்வளவு சுருட்ட முடியுமோ நாம் சுருட்டி போவோம். நாம் சுருட்டுவதற்கு வாகாக சில அமைச்சர்களை வந்து வச்சுக்கிட்டு அவர்களுக்கும் அதில் ஒரு பங்கு கொடுப்போம் அப்படிங்க இருந்துட்டாரே தவிர்த்துட்டு ஜெயலலிதா காலத்திலேயோ எம்ஜிஆர் காலத்திலேயோ அவர்கள் அடித்த பணத்தில் தொண்டன் வரைக்கும் பாய வச்சாங்க. அன்னைக்கு வந்து ஒரு ஏரியிலேருந்து வாய்க்கா வெட்டி வயலுக்கு கொண்டு போகிற மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு சிஸ்டத்தை வந்து வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த சிஸ்டம் edapadi காலத்தில் உடைந்து விட்டது. திரும்பவும் அந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முன்னாள் அமைச்சர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சிஸ்டத்தை கரெக்டாக நடைமுறைப்படுத்தக்கூடிய தகுதி இருப்பதாக சசிகலாவை தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. சசிகலாவுக்கு மக்கள் ஆதரவோ கிடையாது, சசிகலா ஒரு கவர்ச்சியான தலைமையும் கிடையாது. இருந்தாலும் கூட சசிகலாவுக்கு அந்த சிஸ்டம் தெரியும். ஜெயலலிதாவோடு 30 ஆண்டு காலம் இருந்தவர். ஜெயலலிதா ஆட்சியின் போது கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் கரெக்டாக சேனலைஸ் பண்ணி எல்லாரும் பலன் பெறக்கூடிய வகையில் கொண்டு போனவர். அதனால அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும், சசிகலாவுடைய வழிகாட்டுதலுடன் அந்த கட்சி நடக்க வேண்டும் சொல்லிட்டு இன்று அதிமுகவில் எடப்பாடியுடன் இருக்கக்கூடிய சில அமைச்சர்களே கூட நினைக்கிறார்கள். ஆனால் இதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் edapadi தான். ஓபிஎஸ் வரக்கூடாது, தினகரன் வரக்கூடாது, பழைய கேசி பழனிசாமி வரக்கூடாது, அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போன யாருமே வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாருமே நம்மை விட இந்த கட்சியை நடத்துவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது எடப்பாடிக்கு தெரியும். அப்படிப்பட்ட edapadi இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பதால் தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடிக்கு எதிரான ஒரு பெரிய புரட்சி வந்து மௌனமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இவர்கள் கலாய்வு கூட்டங்களை நடத்தும் போது அந்த கலாய்வு கூட்டத்துக்கு வரக்கூடிய தொண்டர்கள் மோதிக்கொள்கிறார்கள். இது வந்து ஒரு கருத்து மோதல் கிடையாது, பங்கு பிரிப்பதற்கான ஒரு மோதல். எங்க பங்கு எங்களுக்கு வரல, அடுத்தடுத்து தேர்தல் வரப்போகுது, ஒரு கட்சியுடைய நிர்வாகியா இருந்துகிட்டு எவ்வளவு செலவு பண்ண தெரியுமா, ஒரு காது குத்துக்கு போனால் எவ்வளவு மொய் வைக்கணும் தெரியுமா, ஒரு கல்யாணம் காட்சிக்கு போனால் எவ்வளவு மொய் வைக்கணும் தெரியுமா, இதுக்கெல்லாம் யாரு காசு கொடுப்பா, நான் என் சொந்த சொத்தை வித்தா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியும், இதுக்கெல்லாம் கட்சி மேல இருந்து கொடுக்கணும் இல்ல, கட்சி மேல இருந்து கொடுக்குதுன்னு சொல்றாங்க, இத்தனை ஆயிரம் கோடியை வந்து கொள்ளையடித்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக வெளிப்படையாக வந்து சொல்றாங்க. அது தொடர்பாக ஒன்றிய அரசாங்கத்துடைய நிறுவனங்கள் வந்து ரெய்டு நடத்துது. நீங்க கொள்ளையடிக்காமையே அவங்க ரெய்டு நடத்துவாங்க, நீங்க கொள்ளையடிக்காமையே உங்க மீது அவர்கள் வழக்கெல்லாம் போடுவாங்க. அப்போ கொள்ளையடிச்ச பணம் எங்க போச்சு, எங்களுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்கள் இப்போது உரிமை குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாடு தான் ஆங்காங்கே இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் வேறு சில பிரச்சனைகளை வந்து edapadi செய்து வச்சிருக்கிறார். என்னன்னா, ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சாதியை சார்ந்தவர்கள் அல்ல. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய சாதிகள் யாருமே வந்து அதிமுக ஒரு சாதிக்கு சார்பாக நடந்து கொள்கிறது அப்படின்னு அவர்கள் இதுவரை நினைக்கவில்லை. ஆனால் edappadi palanisamy யோ மேற்கு மாவட்டங்களை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட பெரிய சாதியினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். அவர் அந்த சாதிக்கு சார்பாக தான் நடந்து கொள்கிறார். அந்த சாதியை சார்ந்தவர்களுக்கு தான் கட்சியில் முக்கியத்துவம் கொடுக்கிறார். குறிப்பாக தெற்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து எந்த விதமான பிரதிநிதித்துவமும் இல்லை. தெற்கில் இருப்பவர்களை edappadi சாதி ரீதியாக புறக்கணிக்கிறார் அப்படின்னு அவர்கள் கருதுகிறார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி தான் 2021 தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு சற்று நேரங்களுக்கு முன்பாக திடீர்னு வந்து ஒரு உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோலை தூக்கி போட்டார். வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு ஒரு கோலை தூக்கி போட்டார். இந்த உள்ஒதுக்கீடு தொடர்பாக எந்த விதமான ஒரு கமிஷனை வைக்கல, எந்த விதமான ஆய்வுகளும் செய்யப்படவில்லை. வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகத்துடைய வாக்குகளை வந்து கவரலாம், பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சியை வந்து கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் உள்ஒதுக்கீடு என்று அவசர அவசரமாக அறிவித்தது பிரச்சனைக்கு உள்ளானது. அப்போது தென் மாவட்டங்களில் அதனால் பாதிக்கப்படக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சார்ந்தவர்கள் அப்பவே வந்து அதிமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதிமுகவினர் வந்து எங்களுடைய தொகுதிக்குள்ள எங்கள் ஊருக்குள்ள வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னா பிரச்சனை செய்தாங்க. அவர்கள் சமூகத்தை சார்ந்த ஓ பன்னீர்செல்வத்தையே அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு பல கிராமங்களில் அனுமதிக்காத ஒரு சூழல் எல்லாம் இருந்தது. இப்படியாக அதிமுகவில் சாதி ஒரு பிரச்சனையாக இன்று மாறி போயிருக்கிறது. அதிமுகவில் பணம் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதிமுகவில் கவர்ச்சிகரமான தலைமைகள் இல்லை. திண்டுக்கல் சீனிவாசன்லாம் போனால் அது கவர்ச்சிகரமான மேடையாக இருக்குமா இப்படின்லாம் சொல்லிட்டு அதிமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இப்போது தலை தூக்கி இருக்கிறது. அதிமுக இப்போது கவர்ச்சிகரமான ஒரு தலைமைக்கு மாற வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்காக edappadi மேக்கப் போட்டுட்டு வந்துலாம் போய் அதிமுக தொண்டர்களை ஏமாற்ற முடியாது. அதிமுக தொண்டர்கள் அவ்வளவு ஏமாளிகள் கிடையாது. அடுத்து பணம். இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில அதிமுகவால் தொண்டர்கள் வரை தங்களுடைய பணத்தை வந்து பைபாஸ் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகமாக இருக்கிறது. பணத்தை முன்னாள் அமைச்சர்கள் வெளியே எடுக்க மாட்டேன்றாங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா சாதி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. edappadi இருக்கும் வரை தெற்கு மாவட்டங்களில் அதிமுக எழுந்து கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு நான் 2026 முதலமைச்சர் ஆக போகிறேன் அப்படின்னு edappadi சொல்லிக்கொண்டே இருந்தால், சின்ன தம்பி படத்தில் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் வந்து கையில் தாலியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார். அது போன்ற ஒரு ரோல் தான் தமிழக அரசியலில் edappadi க்கு என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.